பஹ்ரைனில் ஒலித்த தளபதி குரல், இரண்டு வயது குழந்தையின் கியூட் ரியாக்ஷன், மெய் சிலிர்க்க வைக்கும் வீடியோ. நம்ம தளபதி விஜய் மேல உங்களுக்கு அளவு கடந்த பாசம் இருக்கா? அப்போ மறக்காம இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுருங்க. நம்ம Top One Vijay சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நம்ம தளபதி விஜய்க்கு தமிழ்நாட்டை தாண்டி கேரளாவை தாண்டி இந்தியா முழுக்க ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனா இப்போ கடல் கடந்து பஹ்ரைன் நாட்டுல இருந்து வந்திருக்க ஒரு வீடியோ இணையத்தையே கலக்கிட்டு இருக்கு. தளபதி விஜய் அரசியல்ல இறங்கின பிறகும் தளபதி விஜய் மேல இருக்கிற கிரேஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட குறையல, இன்னும் அது கூடிட்டே இருக்கு அப்படிங்கறத நிரூபிக்கிற விதமா ஒரு ரெண்டு வயசு குழந்தையோட வீடியோ இப்போ இணையத்துல வைரல் ஆகுது. அது என்ன வீடியோ அப்படிங்கறத பத்தி இப்ப நம்ம பார்க்கலாம். பொதுவாவே தளபதி விஜய்க்கு சுட்டீஸ் ரசிகர்கள் அப்படின்றது ரொம்பவே அதிகம். ஜில்லா படத்துல இருந்து கோட் படம் வரைக்கும் தியேட்டர்ல குழந்தைங்களோட விசில் சத்தம் தான் அதிகமா இருக்கும். இப்போ அவர் தமிழக வெற்றி கழகம் டிவிகே ஆரம்பிச்ச பிறகு பெரியவங்க மட்டும் இல்லாம குழந்தைங்களும் அவரோட அரசியல் பயணத்தை கவனிக்கவும் ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கு சாட்சி தான் இந்த பஹ்ரைன் வீடியோ. இப்போ சமீபத்துல கூட தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு சின்ன குழந்தைகிட்ட அவங்களோட அம்மா தமிழ்நாட்டோட சிஎம் யாருமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ பிஸ்கட் சாப்பிட்டுட்டு இருந்த அந்த குழந்தை பிஸ்கட் சாப்பிட்றத நிறுத்திட்டு விஜய் அப்படின்ற மாதிரி ரொம்பவே கியூட்டா வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு குழந்தை பாத்தீங்க அப்படின்னா தளபதி விஜயோட ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகாத காரணத்தினால தளபதி விஜயோட படம் எப்ப வரும் அப்படின்ற மாதிரி ரொம்பவே மனம் உடைஞ்சு போய் ஏங்கி ஏங்கி அழுதுருக்காங்க. அந்த வீடியோவும் இணையத்துல வைரல் ஆகுது. இப்போ அது தொடர்ந்து பஹ்ரைன்ல டிவிகேயோட, அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட ஒரு ஃபங்க்ஷன் வந்து நடத்தியிருக்காங்க. அந்த ஃபங்க்ஷன்ல ஒரு இரண்டு வயதான குழந்தை ஒன்று டிவிகே என ஓயாமல் சத்தமிட்டு சொன்னது. டிவிகே டிவிகே என ஓயாமல் உற்சாகத்துடன் அந்த இரண்டு வயது குழந்தை சொன்னதை பார்த்து அங்கிருந்த எல்லாருமே ரொம்பவே ஆச்சரியத்துல அந்த குழந்தைய பார்த்தாங்க, அந்த குழந்தைய பாராட்டினாங்க. மேலும் அங்கிருந்த அனைவரும் கிளாப் பண்ணி அந்த குழந்தைய பாராட்டினாங்க.
அங்கே இருந்த டிவிகே மெம்பர் பேச பேச இந்த இரண்டு வயது குழந்தை விடாம டிவிகே டிவிகே அப்படின்ற மாதிரி ஓயாம சொல்லிட்டே இருந்திருக்கு. மேலும் அந்த டிவிகே மெம்பர் அந்த இரண்டு வயது குழந்தை கிட்ட மைக்கும் கொடுத்திருக்காரு. மைக் கொடுத்ததும் அந்த மைக்கை வாங்கி வெற்றி நிச்சயம் அப்படின்ற மாதிரி அந்த குழந்தை ரொம்பவே கியூட்டா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பார்த்த விஜய் ரசிகர்கள் எல்லாருமே விஜய் சார் என்ன பண்ணி வச்சிருக்கீங்க, பிறந்த குழந்தை கூட டிவிகே சொல்லி ஓட்டு கேக்குதே, செல்லக்குட்டி இம்புட்டு அழகா சொல்லுது அப்படின்ற மாதிரி. நெக்ஸ்ட் சிஎம் விஜய் தான், இதுல மாற்று கருத்தே இல்ல, நாங்க இருக்கோம், விஜய் உனக்காக இறங்கி களத்துல வேலை செய்ய வெற்றி நிச்சயம் அப்படின்ற மாதிரியும் சூப்பர் தங்கம் அப்படின்னு தங்களோட பாராட்டுகளை வந்து கமெண்ட்லயும் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த குழந்தை முகத்துல இருக்கிற சந்தோஷத்தை பாருங்க, யாருமே சொல்லி கொடுக்காம தானா டிவிகே டிவிகே அப்படின்ற மாதிரி ரொம்ப கியூட்டா வந்து சொல்லியிருக்கு. தானாகவே விஜயை பார்த்து ரசிக்கிற அந்த அன்பு தான் தளபதி விஜயோட உண்மையான வெற்றி அப்படின்னு கூட சொல்லலாம். சினிமால மட்டும் இல்ல, அரசியல்லையும் இப்போ தளபதி ஒரு தவிர்க்க முடியாத சக்தியா வந்து மாறிட்டாரு. பஹ்ரைன் போன்ற வளைகுடா நாடுகள்ல வேலைக்காக போயிருக்கிற தமிழர்கள் தங்களோட அடுத்த தலைமுறை குழந்தைகளுக்கும் தளபதி விஜயோட அன்பை கடத்திருக்காங்க அப்படின்றத இதுல இருந்து நல்லாவே தெரியுது. தலைவான்னு கூப்பிட ஒரு பெரிய கூட்டம் இருந்தாலும் தளபதி விஜய் அங்கிள் அப்படின்னு கூப்பிட இந்த மாதிரி பிஞ்சு குழந்தைகள் உலகம் முழுக்க இருக்கிறது தான் விஜய்க்கு கிடைச்ச மிகப்பெரிய கிஃப்ட் அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோ பார்க்கும்போது நமக்கே ஒரு கூஸ் பம்ப்ஸ் வருதில்ல. நாடு விட்டு நாடு போனாலும் நம்ம ஆளுங்க பாசத்தை வந்து விடுறதில்ல. இப்ப நீங்க இந்த பார்த்துட்டு இருக்க வீடியோ அண்ட் இந்த குழந்தையோட கியூட்டான ரியாக்ஷனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி தளபதி விஜய் பத்தின சுவாரஸ்யமான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோவை லைக் பண்ணவும் மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.